செத்தாலும் செத்து போயிருமே தவிர இங்கிருந்து ஒரு புடி மண்ணை கூட அரசாங்கத்தினாலேயோ இந்த நிர்வாகத்தினாலேயோ எடுக்க முடியாது. அப்படி ஒரு சூழல் வந்தா எங்க உயிரை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். இந்த விஷயத்தை நீங்க அரசாங்கத்துக்கு சொல்லுங்க, அவ்வளவுதான். ஏப்ப நான் சொல்றதுனால மாறுபடி துப்பாக்கி சூடு நடக்கிற மாதிரி இருந்தா முன்னாடி நின்று சாகிறதுக்கு நெஞ்ச சட்டையை கழட்டி விட்டு நெஞ்ச விரிச்சிட்டு வந்து நிப்பேன். அதுல நான் உறுதியா இருக்கேன். இதுதான்
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது சந்திக்க இருப்பது குமார ரவிக்குமார் அவர்கள். இவர் ஒரு அதிகாரியை லெப்ட் அண்ட் ரைட்டு வாங்கிய விவசாயி என்ற ஒரு செய்தி தொகுப்பை நாம் வெளியிட்டிருந்தோம். அதில் லட்சக்கணக்கான பேர் பார்வையாளர்களாக பார்த்திருக்கிறார்கள். அன்றைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத விட இவருடைய வாழ்க்கையே ஒரு பெரிய போராளி வாழ்க்கை. அந்த போராளி வாழ்க்கையை பதிவு செய்வதற்காக இன்று வந்திருக்கிறோம். அந்த விஷயத்தை தான் அவர் பேட்டி மூலமாக இப்போது உங்களுக்கு தரப்போகிறோம். வணக்கங்க.
வணக்கம் வேலாயுதம்.
வணக்கம். இந்த அன்னைக்கு அன்னூர்ல அந்த பெரிய அளவில் பிரச்சனை நடந்தது இல்லைங்களா, அது என்ன காரணம், அதுக்கு பின்னாடி என்னங்க இருக்கு?
அந்த செய்தியை சொல்றதுக்கு முன்னாடி அடிப்படை என்னன்னு உங்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
ம் ம் ம்
கோவை மாவட்டம் அன்னூர் வட்டம், மேட்டுப்பாளையம் வட்டம், இந்த ரெண்டு வட்டங்களை சார்ந்த 3800 ஏக்கர் விவசாய நிலங்களை கையகப்படுத்தி தொழிற்பூங்கா, தொழிற்பேட்டை அமைப்பதாக அரசு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. ஏறத்தாழ 4 ஆண்டுகளுக்கு முன்னால், 3.5 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த அறிவிப்பு வந்திருந்தது. அப்போ இந்த பகுதி மக்கள் யாரும் தொழிற்பூங்கா இங்கே அமைவதை விரும்பவில்லை, தங்களுடைய நிலத்தை யாரும் விற்பதற்கோ கொடுப்பதற்கோ விருப்பமில்லை என்ற சூழலில் இந்த மக்கள் எதிர்த்து அதை போராட்டமாக துவங்கினார்கள். போராட்டம் துவங்கப்பட்ட சிறிது நாட்களுக்கு பிறகு தாளவாடியில் இருந்து என்னை சந்தித்து இந்த போராட்டத்திற்கு வருமாறும் அவர்களோடு இணைந்து போராடுமாறும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் என்னை இந்த போராட்டத்திற்கு அழைக்கும் போதே நான் சில நிபந்தனைகளோடு அவர்களிடம் நான் போராட்டத்தில் கலந்து கொள்வதாக சொன்னேன். நான் 4 நிபந்தனைகளை விதித்தேன். ஒன்று, இந்த போராட்டத்தில் நான் கலந்து கொள்வதானால் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கின்ற யாரும் அங்கே அரசியல் பேசக்கூடாது. எந்த ஒரு கட்சியும் ஆதரித்தோ எதிர்த்தோ இந்த போராட்டத்திலே யாரும் பேசக்கூடாது. நாம் அரசாங்கத்தை எதிர்த்து மட்டுமே இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் என்று முதல் நிபந்தனையாக அரசியல் பேசக்கூடாது, எந்த கட்சிக்கும் ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ இந்த போராட்டக்குழு இருக்கக்கூடாது என்ற நிபந்தனை விதித்தேன்.
இரண்டாவதாக, சாதியை பற்றி அங்கே பேசக்கூடாது. ஏனெனில் சாதி, மதம் அல்லது இது போன்ற மொழி போன்ற செய்திகள் வரும்போது மக்களிடையே உணர்ச்சி வசப்பட்டு பிளவுகள் ஏற்படும் என்பதால் இதை பற்றி பேசக்கூடாது என்று இரண்டாவது நிபந்தனை விதித்தேன். மூன்றாவது நிபந்தனையாக, எந்த காரணம் கொண்டும் இந்த போராட்ட களத்திலே யாரிடமும் நன்கொடை வசூலிக்கக்கூடாது. இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கின்ற அத்தனை பேரும் தங்களால் இயன்ற அளவில் செலவு செய்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமே தவிர இந்த போராட்டத்தின் பெயரை சொல்லி எங்கும் நன்கொடையோ நிதியோ வசூலிக்கக்கூடாது என்று மூன்றாவது நிபந்தனை விதித்தேன். நான்காவது, போராட்டத்தினுடைய போக்கு என்பது இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கின்ற, இந்த போராட்டத்தால், இந்த நிகழ்வால் பாதிக்கப்படக்கூடிய போராட்டக்குழு உறுப்பினர்கள் விவசாயிகளுடைய கருத்தின் அடிப்படையில் பெரும்பான்மை மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலேயே போராட்டம் தொடர வேண்டும் என்று 4 நிபந்தனைகளோடு நான் இந்த மக்களோடு வந்து போராட்டத்தில் கலந்து கொண்டேன். என்னுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு என்னை வந்து போராட்டத்தில் கலந்து கொள்ளும்படி இந்த அன்னூர் பகுதி விவசாயிகள் அழைத்து வந்தார்கள். நான் அவர்களோடு இணைந்து அவருடைய கருத்தை அறிந்து நாங்கள் ஒவ்வொரு கட்டமாக போராட்டத்தை நடத்தினோம். முதல் கட்டமாக ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதம் போன்ற செயல்களை செய்தோம். இதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் இந்த போராட்ட களத்திலே இறங்கும் போதே நான் அந்த மக்களிடம் தெளிவாக சொன்னேன், அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வாழ்கின்ற உரிமையை கொடுத்திருக்கிறது, வாழுகின்ற உரிமையோடு தொழில் செய்கின்ற உரிமையும் கொடுத்திருக்கிறது. மேலும் போராடுவதற்கு அரசியலமைப்பு சட்டம் நமக்கு உரிமை அளித்திருக்கிறது. ஆகவே நாம் சட்டப்படி போராடலாம். இந்த போராட்டத்திலே வன்முறையோ அல்லது சட்டவிரோதமான செயல்களோ எதுவும் இருக்கக்கூடாது என்பதை நான் அவரிடம் வலியுறுத்தினேன். அந்த மக்களும் இணைந்தார்கள். நாங்கள் ஒரு வீறு கொண்ட போராட்டத்தை இதை நடத்தினோம். எங்களுடைய தொடர்ந்த போராட்டங்கள் காரணமாக அரசு விவசாயிகளிடம் நிலத்தை கையகப்படுத்துவதில்லை என்று அறிவித்தது. இந்த 3800 ஏக்கர் நிலத்திலே 1200 ஏக்கர் பெங்களூரை சார்ந்த கணபதி ஹெக்டே என்ற ஒரு தொழில் நிறுவனத்திற்கு சொந்தமானதாக இருந்தது. மீதி 2600 ஏக்கர் மட்டுமே இந்த பகுதி விவசாயிகளுடைய நிலமாக இருந்தது. அரசு இந்த 2600 ஏக்கர் நிலங்களை நாங்கள் எடுக்க மாட்டோம், விவசாயிகளிடமிருந்து ஒரு ஏக்கர் நிலத்தை கூட நாங்கள் எடுக்க மாட்டோம், ஆனால் அந்த நிறுவனத்தினுடைய 1200 ஏக்கரிலே நாங்கள் தொழிற்பூங்கா அமைப்போம் என்று அரசு சொன்னது. ஆனால் விவசாயிகளை பொறுத்தவரை இந்த பகுதியிலே தொழிற்சாலைகளோ தொழிற்பூங்காவோ வரக்கூடாது, இதை வேளாண் மண்டலமாக அறிவித்து இந்த பகுதி முழுமையாக வேளாண் பகுதியாக இருக்க வேண்டும் என்பதிலே இந்த மக்கள் உறுதியாக இருந்தார்கள். ஆகவே எங்களுடைய போராட்டம் தொடர்ந்தது. இது குறித்து பொதுமக்களையும் விவசாயிகளையும் சந்தித்து பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆ. ராசா அவர்கள் விவசாயிகளுடைய கருத்தை கேட்டுவிட்டு, இந்த 1200 ஏக்கர் நிலமும் கூட ஒரே பகுதியாக ஒன்றிணைந்து இல்லாமல் திட்டு திட்டாக தனித்தனியாக இருப்பதால் இங்கே தொழிற்பூங்கா வருவது சாத்தியமில்லை. இது குறித்து சிப்காட் சேர்மன் தொழிற்பூங்காவினுடைய இயக்குநரை வரவழைத்து அவரோடு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்கள், அதற்கு பின்னால் இறுதி முடிவு எடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு விவசாயிகளுடைய நிலங்கள் எடுக்கப்படாது என்று உறுதியளித்தார். இது அரசிதழிலும் வெளிவந்தது. அதன் பிறகு விவசாயிகள் நிம்மதியாக அவருடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையிலே கடந்த 3 வாரங்களுக்கு முன்பு அன்னூர், மேட்டுப்பாளையம், புளியம்பட்டி ஆகிய 3 சார்பதிவகங்களிலும் திடீரென இந்த 3800 ஏக்கர் நிலங்களிலே நாங்கள் பத்திரப்பதிவு எதுவும் மேற்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு மேலிருந்து உத்தரவு வந்திருக்கிறது என்று சொல்லி பத்திரப்பதிவு செய்ய மறுத்தார்கள். இந்த நிலையிலே 3 நாள் பத்திரப்பதிவை நிறுத்தி வைத்து விட்டார்கள். மூன்றாவது நாளிலே மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு நிகழ்ச்சி இந்த பகுதியில் நடந்தது. லக்கேபாளையம், கோயில்பாளையம் என்ற கிராமத்தில் நடந்தது. அதற்கு வட்டாட்சியர் வந்திருந்த போது இங்கிருந்து விவசாயிகள் எல்லாம் வட்டாட்சியரை சூழ்ந்து கொண்டு கேள்வி எழுப்பினார்கள். அப்பொழுது வட்டாட்சியர் இந்த சார்பதிவாளரை வரவழைத்து அவரிடம் பேசிய போது, நான் மேலிடத்திலே கேட்டு சொல்கிறேன் என்று சொன்னார். அதன் பிறகு வந்து இனிமேல் நான் பத்திரப்பதிவு செய்கிறேன் என்று அவர் உறுதியளித்து அதோடு அந்த பிரச்சனை கைவிடப்பட்டது. அதன் பிறகு விவசாயிகளுடைய போராட்டக்குழு மறுபடியும் கூடி ஏன் இப்படி நடந்தது, அரசும் பாராளுமன்ற உறுப்பினரும் சொல்லியதற்கு பின்னால் எதற்காக பத்திரப்பதிவு அலுவலகத்திலே இந்த மாதிரி சொன்னார்கள், 3 நாள் நிறுத்தி வைத்திருந்தார்கள். இதனுடைய விளைவாக மறுபடியும் பரவலாக ஒரு அச்சம் நிலவுகிறது. ஏதோ 1-2 விவசாயிகள் நிலத்தை விற்கலாம் என்று விலை பேசியவர்கள் கூட அது நடக்க முடியாமல் போய்விட்டது. இனி இந்த பகுதிக்கு நிலம் வாங்க வருபவர்கள் அச்சப்படக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதாக ஒரு கருத்து இருந்தது. ஆகவே அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று கூடிய கூட்டத்திலே, போராட்டங்களுடைய கூட்டத்திலே அடுத்த நாள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் சென்று சந்தித்து இதற்கு விளக்கம் கேட்க வேண்டும், யார் இதை சொன்னவர்கள் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு செல்வதாக முடிவெடுத்தோம். 3 சார்பதிவாளர் அலுவலகங்களையும் சென்று சந்திக்கலாம் என்று முடிவெடுத்த போது மேட்டுப்பாளையம், புளியம்பட்டி ஆகிய 2 சார்பதிவகங்களிலே சார்பதிவாளராக பணியாற்றுபவர்கள் பெண்கள் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டதால் பெண்களை சென்று சந்திக்க வேண்டாம், நாம் இங்கே அன்னூரிலே சார்பதிவாளர் ஏற்கனவே வந்திருக்கிறார், வட்டாட்சியரை சந்தித்திருக்கிறார், அவரையே சந்தித்து கேட்போம் என்ற நிலையிலே தான் 2ஆம் தேதி என்று நாங்கள் அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் சந்தித்து அதன் பிறகு பேசியதையெல்லாம் நீங்கள் காணொலியிலே பார்த்திருப்பீர்கள். அதை பொறுத்தவரை என்ன செய்தி என்றால், இந்த இடத்துல அந்த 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 காணொலியில நிறைய கேள்விகள் கேட்கிறார்கள். அப்படியானால் இந்த போராட்டம் நில புரோக்கர்களுக்கானதா, நிலம் விற்பனை செய்வதற்கானதா என்பது போன்ற கேள்விகளெல்லாம் வருகிறது.
ஓஹோ.
இதை பொறுத்தவரை நிலம் விற்பதற்கு யாரும் அங்கே தயாராக இல்லை. 100 விவசாயிகளிலே 2 விவசாயிகள் நிலத்தை விற்பதற்கான சூழல் இருக்கிறது. அவர்களால் அவருடைய கடனிலிருந்து மீள முடியவில்லை. விவசாயத்தை செய்து தொடர்ந்து கடனாகி இருக்கிறது. சிலருக்கு அவருடைய குழந்தைகளுடைய திருமணம் இருக்கிறது, சிலருக்கு குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டிய சூழல் இருக்கிறது, சிலருக்கு வீடு கூட இல்லாமல் இன்னும் கூரை நிலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி நூற்றுக்கணக்கான விவசாயிகள், பல நூறு விவசாயிகள் வாழ்கின்ற இடத்திலே விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் மட்டுமே தங்களுடைய நிலத்தை விற்பதற்கு முன்வந்திருக்கிறார்கள், வேறு வழி இல்லாமல். அந்த விவசாயத்தில் கூட, அந்த விவசாயி கூட அது நடக்க முடியாமல் போய்விட்டதே என்ற ஆதங்கம் தான் நாங்கள் அங்கே வந்து கேட்டதற்கான காரணம்.
நாங்க எதையுமே நீங்க பணம் வேணாலும் நாங்க சொல்லவே கிடையாது.
இல்லம்மா, நான் ஒண்ணு சொல்றேன். இனி இல்ல ரெண்டுல ஒண்ணு இந்த நிலத்தை எடுக்கிறது இல்லைன்னா அரசாங்கம் அறிவிக்கணும், இல்லைன்னா எங்க உயிர் போகணும்.
உங்களோட கோரிக்கை என்னவோ செய்யுங்க.
இந்த ரெண்டுல எது நடக்குதோ அது வரைக்கும் நாங்க போராடுவோம். அது எந்த போராடுறதுக்கான நேரம், காலம், இடமெல்லாம் எதுவும் கிடையாது. நாங்க போராடிட்டே இருப்போம். ஒருவேளை கடைசியா நீங்க துப்பாக்கியை பயன்படுத்தினீங்க, அதையும் எதிர்கொள்றதுக்கு தயாரா தான் இருக்கிறோம். நாங்க ஸ்டெர்லைட்ல இருந்து எல்லாத்தையும், சிங்கூர்ல இருந்து எல்லாத்தையும் வடிவமைச்சுட்டு தான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கிறோம். தெளிவா சொல்றோம், பர்மிஷனுக்கெல்லாம் நாங்க வரமாட்டோம். எந்த போராட்டத்துக்கும் வந்து பர்மிஷனுக்கு கேட்கறது எழுதுறதுல போராட்ட காலங்களில் பர்மிஷன் வாங்கிட்டு எல்லாம் போராட்டம் நடத்த முடியாது. நாங்க எங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி போராட்டத்தை நடத்த. செத்தாலும் செத்து போயிருமே தவிர இங்கிருந்து ஒரு புடி மண்ணை கூட அரசாங்கத்தினாலேயோ இந்த நிர்வாகத்தினாலேயோ எடுக்க முடியாது. அப்படி ஒரு சூழல் வந்தா எங்க உயிரை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். இந்த விஷயத்தை நீங்க அரசாங்கத்துக்கு சொல்லுங்க, அவ்வளவுதான். ஏப்ப நான் சொல்றதுனால அழுத்தமா சொல்லிருக்கேன், அவ்வளவுதான். இது வந்து இந்த அரசியல் கட்சி வந்து நடத்துற மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி சமாச்சாரம் இல்ல. ரத்தத்தை சிந்தி இங்க வந்திருக்கோம். இங்க வரும்போதே முடிவோட தான் வந்திருக்கோம். இதெல்லாம் எதுவுமே இல்ல. நீங்க இப்போ சொல்றதுதான், துப்பாக்கி சூடு நடத்துற மாதிரி இருந்தா முன்னாடி நின்னு சாகிறதுக்கு நெஞ்ச சட்டையை கழட்டி விட்டு நெஞ்ச விரிச்சிட்டு வந்து நிப்பேன். அதுல நான் உறுதியா இருக்கேன். இதுதான் இதுதான். அது மட்டுமல்ல, இந்த போராட்ட குழுவினுடைய கேள்வி என்னவென்றால், அரசு இந்த நிலத்தை எடுக்காது என்று அரசிதழில் வெளியிட்டு விட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் வெளிப்படையாக வந்து சொன்னார், அது ஊடகங்களிலும் வெளியாகி இருக்கிறது. அதற்கு பின்னால் எந்த அடிப்படையில் இவர்கள் இந்த அறிவிப்பை செய்தார்கள், 3 நாள் அந்த பத்திரப்பதிவை நிறுத்தி வைத்தார்கள் என்பதற்காகத்தான் அங்கே வந்தோம். கடைசியிலே அந்த பத்திரப்பதிவாளர் நடந்து கொண்ட முறையிலே முதலே சொல்லியிருந்தால் கூட அது சுமூகமாக முடிந்திருக்கும். அவர் அங்கிருந்த விவசாயிகளை அவமானப்படுத்தும் விதமாக அவர் நின்றிருந்த முறை, அவருடைய செய்கைகள், அவருடைய தன்னுடைய பேண்டிலே கையை விட்டு கொண்டு நின்றிருந்தது, காதை குடைந்து கொண்டிருந்தது, அவர் சொன்ன முறை, அவருடைய இதெல்லாம் மக்களை எரிச்சல் அடைய வைத்து விட்டது. அந்த கோபம் தான் தானே தவிர வேறு அதில் குறிப்பிடும்படியாக ஒன்றும் இல்லை.
இந்த செய்தியை பொறுத்தவரையில் அங்கே எங்களுக்கு கிடைத்த செய்தி நேரடியாகவும் அந்த அரசு பணியாளர்கள் மூலமாக கிடைத்த செய்தி என்னவென்றால், இதில் ஒரு பெரிய பணக்காரர் அந்த மீதியுள்ள அந்த 1000 ஏக்கர் நிலங்களை 900 ஏக்கர் நிலத்தை வாங்கியிருக்கிறார், நிறுவனத்திடம் வாங்கியிருக்கிறார். அவர் இங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை குறைந்த விலைக்கு வாங்க வேண்டும் என்ற திட்டமிட்டு அந்த 1000 ஏக்கரோடு சேர்த்து ஒரு 4-5 ஆயிரம் ஏக்கர் நிலங்களை தான் விலைக்கு வாங்கி, மலிவு விலைக்கு வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய
செல்வாக்கு.
கையாட்களை வைத்து இப்படி ஒரு புரளியை கிளப்பிவிட்டு பத்திரப்பதிவுத்துறையிலே இருந்த ஒரு உயர் அதிகாரியை பிடித்து வேறு ஒரு அரசியல்வாதியை பிடித்து இந்த செயல் நடந்திருக்கிறது.
ஓஹோ.
இதிலே அறியாமையினால் இந்த 3 பதிவாளர்களும் மாட்டிக்கொண்டார்கள் என்பதுதான் யதார்த்தம். அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் இதில் எந்த நோக்கமும் கிடையாது. அவருடைய அதிகார மட்டத்திலிருந்து வந்த ஒரு குரல் அதுதான் இதற்கு பின்னணியில இருந்தது. வந்து அந்த 1000 ஏக்கரை விலை பேசிய ஒரு பணக்காரரும் அவருடைய புரோக்கர்கள் என்று சொல்லக்கூடிய இடைத்தரகர்கள், நிலத்தரகர்களும் தான் இதற்கான காரணம் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். அதன் பிறகுதான் இந்த சார்பதிவாளரை பொறுத்தவரை நாங்கள் மறுபடியும் அவரை இது தொந்தரவுபடுத்த வேண்டாம் என்று அதோடு அவரை விவசாயிகள் மன்னித்து விட்டார்கள் என்பதுதான்.
இப்போ இது அதுக்கு பின்னாடி அந்த பிரச்சனையும் இல்லை இல்லைங்களா?
இல்லை, எதுவுமே இல்லை, மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு.
இப்போ வந்து நார்மலாக எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சரி, அந்த ஒரே நாளில் அந்த செகண்டில் நீங்கள் பேசின பேச்சு தான் பெரிய அளவில் வைரலாச்சு.
ம்
ஒரே நாளில் நீங்கள் ஹீரோ ஆகிற அளவுக்கு அந்த பேச்சு இருந்திருக்கு.
ம்
அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி நிறைய அதிகாரிகிட்ட மூவ் பண்ணியிருப்பீங்க, நிறைய போராட்டங்கள் இது பண்ணியிருப்பீங்க. அதை விட முக்கியமாக என்னென்னா, உங்களை வந்து தாளவாடியில் கூட்டிகிட்டு வர்ற அளவுக்கு நீங்கள் ஏதோ பெரிய அளவில் அப்போது நீங்கள் பின்னணியில் இந்த நம் நிலம் நம் மக்கள் ஏதோ ஒரு அமைப்பு சொன்னீங்க, இது மாதிரி வெவ்வேறு அமைப்புகள் வச்சுருந்தீங்களா என்ன?
ஆமாம்.
உங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னுடைய வாழ்க்கை சொல்லுதுன்னா, நான் வந்து நாங்கள் விவசாய குடும்பம், அரசியலாக எங்களது கம்யூனிஸ்ட் கட்சி குடும்பம். எங்கள் அப்பா சித்தப்பா 2 பேரும் கம்யூனிஸ்ட் கட்சி, முழு நேரமாக என்னுடைய சித்தப்பா கட்சியினுடைய ஊழியர். நானும் என்னுடைய பள்ளி பருவம் முழுக்க அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொடர்பில் தான் இருந்தேன். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியில் தொடர்பில் இருந்தாலும் கூட மரியாதைக்குரிய ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய விவசாய சங்கத்திலே நான் முழுமையாக பணியாற்றியிருக்கிறேன். இது கட்சிக்கு முரண்பாடாக இருந்தாலும் கூட நான் நாயுடு அவருடைய எல்லா கூட்டங்களுக்கும் சேர்ந்து விவசாயிகளோடு சேர்ந்து போயிருக்கிறேன். என்னை பொறுத்தவரை என்னுடைய வழிகாட்டிகளில் ஒருவராக நான் மறைந்த விவசாய சங்க தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களை கருதுகிறேன். நான் சந்தித்த மனிதர்களிலே மிக உயர்ந்த மிகச்சிறந்த ஒரு மனிதராக, பண்பாளராக, மனிதநேயமிக்கவராக நான் அவரை நாராயணசாமி நாயுடு அவர்களை கருதுகிறேன். ஒரு
இல்லை, நாராயணசாமி நாயுடு கூட இப்படி தில்லா பேசியிருப்பாரான்னு தெரியல, எப்படி இது வந்து உங்களுக்கு?
இல்லை ஐயா பேசுவாருங்க, ஐயா அதெல்லாம் நீங்கள் வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தனா இதெல்லாம் இல்லை.
இந்த மாதிரி வைரல் ஆகிற சூழல் அன்னைக்கு இல்லை.
இல்லை அன்னைக்கு ஊடகங்கள் இல்லை, இந்த கருவிகள் இல்லை. ஊடகம்னு சொல்றதை விட இந்த கருவிகள் இல்லை, இந்த தொலைபேசியெல்லாம் எடுத்துட்டு இந்த காணொலியை கூட அமைப்பில் இருந்த ஒருத்தர் வந்து ஆர்வத்தமாக எடுத்தது அவர் என்கிட்ட கேட்கறாரு, இதை போடலாமா அப்படின்னு கேட்கறாரு.
ஆமாம் ஆமாம், எதாச்சும் எடுத்தது.
இதுல போடுறதுனால என்ன பயன் இருக்கும் போது உங்களுக்கு விருப்பம் இருந்தா போடுங்கன்னு சொல்றாரு. இது அதனுடைய நிலைமை.
சரி சரி
திங்கக்கிழமை இரவு வந்து அவர் என்கிட்ட கேட்கும்போது இதை போடலாமான்னா கேட்கறாரு, உங்களுக்கு விருப்பம் இருந்தா போடுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு மேல இதுக்கு ஒரு முக்கியத்துவம் எல்லாம் கிடையாது.
சரி சரி
அவர் இந்த 6.5 நிமிட காணொலி எனக்கு அனுப்புறாரு.
சரி.
இதுல ஒன்றும் சொல்லிக்கொள்ளும்படியால சரி போடு, உங்களுக்கு விருப்பமா இருந்தா போடுங்கன்னு சொல்றாரு. அதுதான் யதார்த்தம். ஆனா நீங்க இந்த இடத்துல
ஆனா அதிகாரியே லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு, இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் எங்களுக்கு வேணும், இவர் தான் நம்மளோட அசல் தலைவர், இப்படிதான் எல்லாரும் பேசணுங்கிற அளவுக்கு அதுல நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றாங்களா? அதை பார்த்தோன்னு உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை, இந்த இடத்துல வந்து நான் வந்து இதை சொல்றதுனா வந்து நான் என்னுடைய பெற்றோர், முதற்க என்னுடைய பெற்றோர், இது என்னுடைய மரபணுவில் வந்தது. இந்த கோபமும் இந்த வீரமோ அல்லது தைரியமோ இது என்னுடைய பெற்றோர்கிட்ட வந்தது. ரெண்டாவது எனக்கு கட்சி கற்றுக் கொடுத்தது. கம்யூனிஸ்ட் கட்சி ஒழுக்கத்தையும் நல்ல நோக்கங்களையும் கற்றுக் கொடுத்தது. நான் இப்போ இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி பேசல. நான் இருந்த காலத்தில் அந்த 80-90களுக்கு முன்னாடி இருந்த கட்சி அப்படி தான் இருந்தது. அவர்கள் நிறைய கற்றுக் கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் நான் வந்து நாராயணசாமி நாயுடு ஐயாவை சொல்லுவேன். அவர் ஒரு மிகப்பெரிய தலைவர், மிகச்சிறந்த தலைவர். இப்போ நான் பேசிட்டு இடத்துல அந்த இடத்துல ஐயா இருந்திருந்தாருன்னா அவர் அடிச்சிருப்பார் அந்த அதிகாரியை. அவருடைய போக்கு அப்படித்தான். அவர் இன்னமும் வெள்ளச்சோளம். அவருக்கு அரசியல்லாம் பண்ண தெரியாது, ஒரு யதார்த்தமான குடியானவன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான மனிதர். என்னன்னா அவரெல்லாம் நீங்களாம் சந்திச்சு பேட்டி எடுத்திருந்து இன்னைக்கு ஒளிபரப்பு இருந்தேன்னா அவரு தான் கதாநாயகன். தமிழ்நாட்டுக்கல்ல, இந்தியாவுக்கே கதாநாயகன்.
இல்ல, இந்திரா காந்தி அவங்க வீட்டுக்கு வந்த கதையெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் ரொம்ப சாதாரணமுங்க. இந்திரா காந்தி வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லை,
எம்ஜிஆர் வந்தது எல்லாமே வந்து ஐயா நீங்க பார்த்தா தான் ஆகும் அப்படின்னு.
ஆமா எம்ஜிஆர் மருத்துவமனையில வந்து அவங்க ஐயாவை பார்த்தாங்க. அதெல்லாம் ரொம்ப சாதாரணமான நிகழ்வு. அதுக்கப்புறம் அதுதானே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஐயாவை கட்சி ஆரம்பிக்க சொல்லி கூட்டணியில் சேர்த்துட்டார்ல கருணாநிதி, அது உங்களுக்கு தெரியாது இல்லையா?
அவ்வளவுதான். ஆமா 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 ஆமா.
கூட்டணியில் சீட்டெல்லாம் கொடுத்துருந்தாரு. நான் என்ன சொல்றேன்னா, நாராயணசாமி நாயுடு ஐயாவை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய ஆளுமை, கொண்டாடப்பட வேண்டிய ஒவ்வொரு இந்திய விவசாயியும். இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு குறிப்பை சொல்றேன். சுதந்திர இந்தியாவில் விவசாய சங்கத்தை கட்டமைச்ச மனிதர் வந்து நாராயணசாமி நாயுடு ஐயா. நல்லா புரிஞ்சுங்க, சுதந்திர இந்தியாவில், தமிழகத்தில் இல்லை, சுதந்திர இந்தியாவில் முதன்முறையாக விவசாய சங்கத்தை கோவை மாவட்டத்தில் உள்ள வையம்பாளையத்தில் அமைத்தவர்.
முதல் முறையா
இந்த இடத்துல நான் வந்து ஏன்னா நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். நான் ஐயாவை பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அதாவது அதுக்காக பேசியிருக்கேன்னா ரொம்ப நெருக்கமாக இல்லை. நான் பேசுகிறத பார்த்துட்டு அவர் என்கிட்ட சொன்னார், நீ நல்லா பேசுகிற, நீ ஹிந்தி கற்றுக்கோ, நான் வடநாடெல்லாம் போகும்போது நீ கூட வந்து பேசுனா நல்லா இருக்கும்னு சொன்னார்.
அப்போ என்ன வயசு இருக்கு உங்களுக்கு?
நான் வந்து அவ்வளோவல்ல, 25 எல்லாம் இருக்கு.
அப்போ ஒரு 20 25 வயசு கூட அவ்வளோ கூட இருக்குது அப்போவே.
நான் பள்ளிக்கூடம் போயிட்டு இருந்த வயது அது. 16 17 வயதுலேயே நான் விவசாய சங்கத்தில் போவேன்.
ஓ.
அப்போ ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து முடிச்சுட்டு ஒரு இது தங்கி இருக்கும்போது பார்த்துட்டு அதை சொன்னார். அந்த ஒரு சந்திப்பு எனக்கு மனசில் நல்லா இருக்குது. மற்ற நிகழ்வெல்லாம் ஐயா கூட்டத்தில் இருப்பாருங்க, ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் மேடை இருக்கும், அவ்வளோ கூட்டம் இருக்கும். மிகப்பெரிய ஆளுமை அவர், மிக நல்ல மனிதர்.
ஓஹோ. இப்படி அதிகாரி எதிர்த்து பேச தைரியமா பேசுற இதை வித்தை கத்துது அவர்கிட்ட இருந்து தானே அப்போ?
நான் இல்லை, அதிகாரிகள் அவர் சந்திக்கவே இல்லை. அவர் போராட்ட களம், அவருடைய போராட்ட களம் வேறங்க.
ஆஹா.
அவர் அதாங்க, அவர் ஐயா வந்து நின்னாருன்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு 10,000 பேர் நிற்பாங்க.
ஓ.
5000லேருந்து 10,000 பேர் நிற்பாங்க. அங்கே அதிகாரி பக்கத்திலேயே வர முடியாதுங்க ஐயா காலத்தில். இப்பெல்லாம் கூட்டம் குறைஞ்சு போச்சு, விவசாயில போராடுறதுக்கு அநேகமா இல்லை.
ம். ஓ.
அது ஐயா அதான் அது அவர் அந்த தைரியத்தை பொறுத்தாருங்க. அவர் சொல்லுவார். அவர் இந்த இடத்துல வந்து நான் ஐயாவை பற்றி வந்து நிறைய சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நீங்கள் வந்து வையம்பாலத்தில் வந்து அவர் 60களுடைய கடைசியில் வந்து விவசாய சங்கம் ஆரம்பிக்கிறார் உள்ளூரில். அவர் ஐயா வந்து ஒரு 10வது 11வது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு.
சரிங்க. ம்.
அப்புறம் அவருடைய தமிழ் வந்து அவ்வளோ அழகாக இருக்காதுங்க, தெலுங்கு வாடை அடிக்கும்.
ம்.
அவர் தாய்மொழி தெலுங்குங்கிறதுனால பேசும்போது தெலுங்கு வாடை அடிக்கும்.
ம். ம்.
ஆனால் அது எப்படி சொல்றதுங்க, அவர் பேச்சு அப்படியே கேட்டுட்டு இருக்கலாம்.
ம்.
அது யதார்த்தமா நம்ம அப்பா
நம்ம கோயம்புத்தூர் மொழியில் அப்படியே சரளமாக போயிட்டு இருக்கு.
அப்படியே பேசுவார். ஏதாவது சூதுவாது இல்லாத ஆளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளச்சோளம், மனுஷில கள்ளமே இல்லாத நபர் அவர்.
ம். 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 வெள்ளச்சோளம்.